கமல் என்னய்யா கமல், எங்க தலைவர் எங்களை யார்கிட்டையும் குனிய விடல, கெத்தாக சுற்றும் சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள். தமிழக அரசியலில் நிலைமையை பார்த்து அதனால் மக்கள் எந்தவித நன்மையும் பெறவில்லை, ஏமாற்றத்தை மட்டுமே அடைந்து வருகிறார்கள் என்பதை முன்வைத்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திரையுலகின் சிறந்த நடிகரான கமலஹாசன் தமிழக அரசியலில் நுழைந்து கட்சி ஒன்றை ஆரம்பித்தார். இந்த கட்சி இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்தலில் தன்னிச்சையாக போட்டியிட்டது. இருப்பினும் கட்சியால் ஒரு குறிப்பிடத்தக்க இடத்தை பெற முடியவில்லை. அத்தோடு தமிழகத்தில் உள்ள எந்த கட்சியுமே சரியில்லை, அனைத்துமே மக்களுக்கு ஏமாற்றத்தை தான் கொடுக்கிறது என்ற ஒரு பிரச்சாரத்தையும் முன்வைத்து தனது அரசியல் பயணத்தை தொடங்கிய கமலஹாசன் தற்போது யாரும் சிந்தித்திடாத மற்றும் ஒரு காலத்தில் கடுமையாக கமலஹாசனை விமர்சனம் செய்த ஒரு கட்சியில் தற்போது இணைந்துள்ளார். முன்னதாக கடந்த சில நாட்களாகவே தமிழக அரசியல் வட்டாரத்தில் கமலஹாசன் திமுகவுடன் இணையப் போகிறார், கமலஹாசன் மற்றும் திமுகவின் கூட்டணி இந்த தேர்தலில் நடைபெறும் என்ற வகையிலான வதந்திகள் அரசியல் வட்டாரங்களில் சுற்றி வந்தது. அவற்றை உறுதிப்படுத்தும் விதமாக கடந்த சனிக்கிழமை திமுக வெளியிட்ட அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொது தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் சார்பில் தேர்தல் பிரச்சார பணிகள் மேற்கொள்ள உள்ளதாகவும், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறவுள்ள மாநிலங்களவை தேர்தலில் மக்கள் நீதி மய்யத்திற்கு ஒரு இடம் ஒதுக்கீடு செய்வதெனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இதற்கு அரசியல் வட்டாரங்கள் முழுவதும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுவதோடு கமலஹாசனின் ரசிகர்களாலும் இந்த முடிவை ஏற்றுக்கொள்ள முடியாமல் சமூக வலைதளங்களில் விமர்சனங்களில் முன்வைத்து வருகின்றனர். மேலும் கமலஹாசன் திமுகவுக்கு விற்று போனதில் ஆச்சரியமில்லை, அவர் மிகவும் மலிவாக விற்றது ஆச்சரியமாக இருந்தது என சமூக வலைத்தளங்களில் ஆக்டிவாக இருந்து வரும் கஸ்தூரி பதிவிட்டார். மேலும் நடிகை வினோதினியும் நாட்டு நலனுக்காக எடுத்த முடிவு இருக்கட்டும், அப்போ வீட்டு நலன் உதயசூரியன்ல குத்துங்கன்னு என்ன சொல்ல வைங்க பாப்போம் என்று எக்ஸ் தளத்தில் பதிவிட்டது பேசுபொருளாகி மாறியது. அத்தோடு தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai யிடமும் பத்திரிகையாளர்கள் கமலஹாசனின் இந்த முடிவு குறித்து கேள்வி முன்வைத்த பொழுது, சினிமா துறையில் மாபெரும் நடிகர் திமுக கொடுக்கும் ஒரே ஒரு சீட்டு மூலமாக மாநிலங்களவைக்கு செல்ல வேண்டி உள்ளது என்பதுதான் மிகவும் வேதனை அளிக்கிறது என்று கூறியிருந்தார். அது மட்டுமின்றி நடிகர் கமலஹாசனின் இந்த செயல் அவரது ரசிகர்கள் மற்றும் தொண்டர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது. இந்த நிலையில் சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் சூப்பர் ஸ்டாரின் புகைப்படத்துடன் ஒரு கருத்தை குறிப்பிட்டு பதிவிட்டுள்ளனர். இது தற்போது வைரலாகியும் வருகிறது. அதில் எங்களை எவரிடத்திலும் அடகு வைக்காமல் எங்களின் தன்மானத்தையும் சுயமரியாதையும் காப்பாற்றியதற்கு நன்றி தலைவா என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது கட்சி தொடங்கி மக்களின் சேவையே நம்முடைய முதல் பணி என்று கூறி திமுகவை கடுமையாக விமர்சித்து திமுக ஆட்சி குறித்து விமர்சனத்தையும் அதிக அளவில் முன்வைத்து வந்த கமலஹாசன் தற்போது திமுகவிலேயே இணைந்துள்ளது. அவரையும் அவர் கொண்ட கொள்கையை நம்பி மக்கள் நீதி மய்யம் கட்சியில் சேர்ந்த தொண்டர்களுக்கும் பெருத்த ஏமாற்றத்தை கொடுத்துள்ளது.
இதனால் கமலஹாசன் அரசியல் பிரவேசம் குறித்த தகவலை வெளியிட்ட போதுதான் சூப்பர் ஸ்டாரும் அரசியல் பிரவேசம் குறித்த தகவலை வெளியிட்டிருந்தார். பிறகு தனது உடல்நிலை காரணமாக அரசியலில் இருந்து விலகுவதாக உடனடியாக அறிவித்தார். ஒருவேளை தற்போது கமலஹாசன் எடுத்த முடிவை போன்று சூப்பர் ஸ்டார் எடுத்திருந்தால் எங்களின் தன்மானமும் சுயமரியாதையும் பறிபோய் இருக்கும். அதனால் எங்களின் தன்மானத்தையும் சுயமரியாதையும் காப்பாற்றியதற்கு நன்றி தலைவா என்று சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் தற்போது இந்த மீமை வைரலாக்கி வருகின்றனர்.